ஹலோ, இந்த பாருங்கள், நேற்று நான் பயிருங்கெல்லாம் காட்டினேன், அது பச்சையாக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அது எல்லாத்தையுமே நான் வந்து வறுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லாம் ரொம்ப வறுக்காமல் கம்மியாக, ரொம்ப தீயை விடாமல் நம்ம வறுத்து எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தாங்க வச்சுக்கணும். வச்சு நம்ம வந்து அரைக்க கொடுக்கலாம், அரைக்கவும் கொடுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மிக்சியில் அரைக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் பாருங்கள் இதை வச்சு நான் வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதில் நான் வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். இந்த மிக்சியில் நான் வந்து கொஞ்சம் அரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தேவை உள்ளது அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். பாருங்க, நான் இப்போ அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இது எனக்கு ஒரு ஸ்பூன், ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், போதுங்க. இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கொதிக்கிற பால், இந்த பாலை நம்ம கொஞ்சம் ஊற்றி கலக்கிக்கணும். பாருங்க, இப்படி கட்டி கிட்டி இல்லாமல் கலக்கிடணும். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பம் இந்த நைஸாக அரைக்கணுன்னா அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் லேசாக தான் அரைச்சிருக்கேன். பாருங்கள், இப்போ அதாவது நான் கொஞ்சம் லேசாக அரைச்சதுனால கொஞ்சம் அந்த திப்பி இருக்குது, சலிச்சிக்கலாம்.
இது முறை மாதிரி நீங்களும் குடிங்க. சுகர் போடணுன்னா போட்டுக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். அது உங்கள் சௌகரியம், அது உங்கள் சௌகரியம். நீங்கள் வேணும்னா இது சுகர் போட்டுக்கலாம், வேண்டாம்னா நம்ம விட்டுறலாம். இது மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்க சாப்பிடலாம். இதை கஞ்சாவும் வச்சு நம்ம குடிக்கலாம். இது நேற்று நான் வந்து பச்சையாக எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி நான் வறுத்து அதை நான் வந்து பால் ஊற்றி கலந்து போட்டிருக்கேன். இது மாதிரி ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்படி குடிக்க விருப்பம் இருந்தால் இப்படி குடிங்க, இல்லை காய்ச்சி குடிக்கிற மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லது. உடம்புக்கு பெரியவங்க சின்னவங்களுக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள். நேற்று போட்ட வீடியோவுக்கே லைக்கே காணோம். லைக் போடுங்க. பாய்.